ஒன்று இதாக இருக்குது, ஒன்று போயிருச்சு.
பாடி பாடி செல்வி.
ம்
கேள்வி வெறும் பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, பதினெட்டு ரூபா.
ஏ கண்ணு
சரி, ஐம்பத்தி மூணு சேர்த்து. பதிமூன்று ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா இருக்கு. இருபது. கேள்வி வெறும் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா செல்வி. பதினேழு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா. பதினேழு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, பத்தொன்பது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா. நல்லா இருக்கு. வெறும் பதி பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா வீட்டு.
கேள்வி வெறும் இருபது, வெறும் இருபது, இருபது ரூபா, இருபது ரூபா.
வெறும் பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா வீட்டு.
கேள்வி வெறும் பதினேழு ரூபா. இருபது, ஒன்னு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, சேர்த்து உக்கால அடுத்து வெட்டா
பிசி அறுபது அறுபத்தி நாலு.
இருபது ரூபா கொடு. கேள்வி வெறும் பதினேழு ரூபா. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, வெறும் இரு ஒன்னு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு, வேளாளு இருபத்தொன்னு, இருபத்தொன்னு. என் மச்சான் ரவி
காணா கண்ணை ரெண்டு நாற்பது. பாஞ்சு கிலோ தெக்கான மேஸ்திரி.
ஏடா மச்சினை பார்த்து உனக்கு எப்படி தெரியுது? ஏ கேள்வி வெறும் இருபத்தி ரெண்டுயா? மூணு, நாலு, அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு.
சவுண்டு வராது.
கரண்டுவே ஓடியா ஓடியா ஓடியா.
காணா வெங்கடேஷ் முப்பத்தி ஏழு.
இதுல இன்னொன்னு வருது, இதுல இன்னொன்னு வருதுப்பா. கேள்வி அதே கேள்வி இருபத்தி நாலு ரூபா, அஞ்சு ரூபா, இருபத்தி அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, ஏழு ரூபா, இருபத்தி ஏழு. பாலு ஏப்பா அதுல இன்னொன்னு வருதுப்பா.
முப்பத்தி ஏழு.
சாமி நம்ம சீனியர் வர
பாலு இதுல இன்னொன்னு வருது, இடம் சொல்றேன்.
தருணி இருபத்தி மூணு.
ரெண்டு மூடை வந்திருக்கு. இன்னைக்கு
ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு புதுசாக.
ஏய் போம்ப பொடி வாங்கி ரவி.
Yes sir. ஆ நல்லா இறங்க இளங்காய் சாமி.
ஏழு வெறும் பதினெட்டு ரூபா. இருபது வெறும் இருபது ஒன்னு இருபத்தி ஒன்னு இருபத்தொன்னு கேப்பி.
ஏ சலகை நாற்பத்தி மூணு.
கொடி கடலா சுருக்கி வாங்கி
ஆமா வெண்டிக்காய் ஆறுமா முந்நூறு கேட்குறாரு. பொடிக்காய் வெட்டி போடவா?
ஏய் ரவியே சொன்னாரு என்னன்னு.
பொடிக்காய் மட்டும் வந்து பாக்கு எனக்கு
ஏய் ரவி என்ன இருக்குல்ல? ஏழு வெறும் பதினெட்டு ரூபா.
நான் சக்கத்தை கூட்டு போறேன்.
பதினெட்டு பத்தொன்பது இருபது ஒன்னு ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு பாலு என்ன சித்தப்பா கிழிச்சுக்கிட்டு இருக்கிற?
நாற்பத்தி மூணு குறிச்சுக்கணே.
நானா பாண்டி முப்பத்தி ஒன்று கிலோ.
ஏழு வெறும் இருபது ஒன் என் அஞ்சு ஆறு ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பாலு.
முப்பத்தி ஒண்ணுண்ணே.
சின்னத்தாயி இருபத்தி மூணு கிலோ.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு போட்டீங்களா? இது என்ன வருது?
ஏழு வெறும் பாஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருபது ரூபா சேப்பு.
சின்னத்தாயி இருபத்தி மூணு. டொபிள்யூடி தேவராசு முப்பத்தொன்னு.
ஆமா இது எல்லாமே இருக்குல்ல. ஏழு வெறும் இருபது இருபத்தி அஞ்சு ஆறு ஏழு பாலு.
விலைக்கு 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 மாமா. ஆசைக்கனி
பொய்யெல்லாம் என்னைக்கும் பேச மாட்டேப்பா.
முப்பத்தோரு கிலோண்ணே.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு.
அது இன்னைக்கு என்ன காலம்ப்பா? ஆடி பெரியா அருமையா. இது எத்தனை?
ரெண்டு வையே
ரெண்டு பையா. ஏழு வெறும் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சேப்பு.
அப்படி வச்சு அட்ரஸ் போடுறா.
ஏய் உக்காலவழி
ஏப்பா ஒன்னு சேப்பி ஒன்னு ரவி.
ரவி.
ஏய் மறுவாதை.